இதோட தம்மா அந்த லெக் வேணாம், லெக் வேணாம். அந்த அந்த பீஸ் வைங்க. இந்த அந்த பீஸ். ஆ அது அது போதும். கொஞ்சமாக சோறு வைங்க.
ஒரு வாய் வைங்க, பீஸ் வைங்க.
ஆடுவோமா? சூடு ஆறட்டும்.
Welcome to Thaalai special. இன்றைக்கி தாலை ஸ்பெஷலாக ஏழு கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதான் பார்க்குறோம். இது ஐம்பது பேருக்கு செய்கிறதுக்கான ஒரு அளவு. கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நிறைய உங்களுக்கு பிரியாணிக்கான டிப்ஸ் இருக்குது. ஏழு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு ஒரு கிலோ நானூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. இது கூடவே வந்து மூணு கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டிருக்காங்க. பட்டை கிராம்பு எல்லாமே ஒரு ஐம்பது கிராம் எல்லாமே சேர்ந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் ஜாதிபத்திரி அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் அனீஸ் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்காங்க. இது கூட பச்சை மிளகாய் ஒரு நூறு கிராம் அளவுக்கு போட்டிருக்காங்க. இதில் பெரிய டிப்ஸ் என்னென்னா, இந்த பூண்டு மட்டும் தனியாக அரைச்சி ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்த்துருக்காங்க. இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த பூண்டை மட்டும் சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் பிரியாணியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு அரை கிலோ அளவுக்கு இஞ்சி சேர்த்து இப்போ தான் சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுறாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தக்காளி தக்காளியில் வந்து தக்காளி வந்து ஒரு ரெண்டரை கிலோ அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு, லெமனை அதிலே புழிஞ்சு விடுறாங்க. கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறாங்க. இதுவும் இந்த பிரியாணிக்கான டேஸ்ட்டுக்கான ஒரு முக்கியமான டிப்ஸு. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுறாங்க. அவசர அவசரமாக சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த பிரியாணியோட சேர்த்து நிறைய ரெசிபி அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக ரெடியாக இருக்குது. அவங்க நம்மக்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏழு கிலோ சிக்கன் பிரியாணி, ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணி, சிக்கன் செட்டிநாடு, போட்டி குழம்பு, மட்டன் பிரியாணி, இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. பிரெட் அல்வா இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு தயிர் சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறதுனால வந்து அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அந்த கேப்பில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து ஏழு கிலோவுக்கு வந்து நூறு கிராம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளில் வந்து நூறு கிராம் பேக்கெட் இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதாவது முக்கால் பங்கு மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு அதில் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து சிக்கனையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறாங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்காங்க. அந்த கொதித்த தண்ணியிலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து இதில் ஊற்றிக்கிறாங்க. அவங்களுக்கு அளவு தெரியும். அதில் வந்து நம்ம அரிசியை போட்டு வேக வச்சுருவாங்க. பாதி வெந்ததுக்கப்புறம் வந்து அதை வடித்து அப்படியே எடுத்து இப்போ இதில் போட்டு தம் போட்டுருவாங்க. இப்போ வந்து தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அரிசி அதில் போடலை, கறி மட்டும்தான் வெந்திருக்கு. இப்போவே வந்து தம்மில் வச்சுட்டாங்க.
ஒரு இரும்பு தோசைக்கல் அதை தூக்கி ஸ்டவ் மேலே வச்சுட்டு நம்மளோட பிரியாணி தாளித்த பாத்திரத்தையும் தூக்கி அது மேலே வச்சுட்டாங்க. இப்போ வந்து அரிசியை வந்து வடிக்கிறாங்க. அரிசி வந்து பாதி தான் ஆஃப் வெந்திருக்கு, மீதி வந்து அந்த தம்மில் போட்டு வேக வைக்கிறாங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம கண்ணு தான் இதில் வந்து அளவு. நல்லா வந்து அரிசியும் தண்ணியும் சமமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு தம் போட்டுடுறாங்க. பிரியாணி சும்மா செம்ம சூப்பராக இருந்துச்சு, கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து அவங்க பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பிளேஸ்லேருந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிரியாணி அப்படியே வந்து மூடி வச்சு தம் போட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. வந்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ அரிசி வடித்த தண்ணி வந்து இது கூட சேர்த்துருக்காங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு பிரியாணி வந்து நமக்கு டேஸ்ட்டாக வர்றதுக்கு. ஏன்னா பாஸ்மதி ரைஸில் வந்து அந்த ஒரு ஸ்மெல், அந்த பா பிரியாணி அப்படின்னாலே பாஸ்மதி ரைஸ் தான். அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்காகவே வந்து அந்த த அரிசி வடித்து அந்த தண்ணி அது கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் புதினா மல்லி வந்து அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க. அதை வந்து இப்போ தம் போட போகும்போது மேலே சேர்த்து விடுறாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான பிரியாணி வேணும்னா கண்டிப்பாக அந்த இந்த நான் சொன்ன அந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரி ரொம்பவே சூப்பரான பிரியாணி கண்டிப்பாக ரெடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேக வைக்கிறதுலையுமே அவங்க வந்து நிறைய டிப்ஸ் சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இல்லை இது. நம்ம வீட்டிலனா இதுதான் டைம், பத்து நிமிஷம் வந்து நம்ம தம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்போம், ஒரு கிலோ ரெண்டு கிலோ செய்கிற வரைக்கும். ஆனால் இது வந்து பெரிய குவான்டிட்டியில் செய்ய போகும்போது பாதி வந்து கொஞ்சம் சாப்பாடு வெந்து வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும்போது எடுத்துடுறாங்க. பிரியாணி ஒரு பெரிய பாத்திரத்தில் பெ குவான்டிட்டி கொஞ்சம் நிறையா செய்யும்போது அதுக்கேற்ற மாதிரி சூடு வந்து அந்த பாத்திரத்தில் நிற்கும். நம்ம அந்த பிரியாணியை மூடி வைக்கும்போது அப்போது அந்த சூட்லேயே வந்து அது வந்து வெந்துடும். சாப்பாடு வந்து நம்ம சாப்பிடும்போது கரெக்டான பதத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த டிப்ஸையும் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஓவராக நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுப்புலேயே வச்சு வேக வச்சுட்டு மேலே இருக்கிற சோறு நமக்கு நல்லா வெந்திருக்கும், அடியில் பார்த்தோன்னா நல்லா குழஞ்சி போன சாப்பாடு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் ஆகாமல் ரொம்பவே சூப்பராக எடுத்திருந்தாங்க பிரியாணியை. எனக்கு டேஸ்ட் பண்ணாங்க. நான் வந்து அது ஒரு டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. திரும்பவும் நான் வாங்கி சாப்பிட்டு என்னோடய லஞ்சையும் முடிச்சிட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு பிரியாணி. இதுக்கு மேலே முந்திரி கூட நல்லா போட்டிருந்தாங்க. நீங்களும் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ, அந்த லெக் வேணாம், லெக் வேணாம். அந்த அந்த பீஸ் வாங்கி, இந்த அந்த பீஸ்.
ஆ, அது அது போதும்.
பிரியாணின்னு கேட்டாலே டெம்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது சுட சுட பிரியாணி செஞ்ச உடனே சாப்பிட்டு பார்த்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? கொதிக்க கொதிக்க பிரியாணியை சூப்பராக சாப்பிட்டு ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக பிரியாணி அப்படின்றது வந்து கொதிக்க கொதிக்கவும் சாப்பிட்லாம், அப்பவும் சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிரியாணியை கொதிக்க கொதிக்க சாப்பிட்றது பிடிக்குமா, அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிட்றது பிடிக்குமா, இல்லை ஆற வச்சு சாப்பிட்றது பிடிக்குமான்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
கஸ்டமர் கேட்ட எல்லா ரெசிபியுமே நம்ம கரெக்டாக ரெடி பண்ணிவிட்டு அதை வண்டியிலையும் ஏற்றிட்டோமான்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு பாக்ஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் திரும்ப வந்து நம்ம கொண்டு போய் கொடுக்குற மாதிரி வரும். அது தேவையில்லாத ஒரு அலைச்சல். இப்போ அடுத்த ஆர்டரையும் நம்ம பார்க்கணும். இப்போ சாம்பார்லேருந்து கத்திரிக்காய் கட்டா, அப்புறம் இது வந்து மட்டன் பிரியாணி ரெண்டு கிலோ, அதுவுமே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் செட்டிநாடு கேட்டிருந்தாங்க, அதுவுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் குடல் கிரேவி, இதுவுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சென்னை கோவிலம்பாக்கம், மாதம்பாக்கம், பள்ளிக்கரணை ஏரியாவில் இருக்கிற வரைக்கும் வந்து இப்போதைக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன்களுக்கு உங்களுக்கும் தேவையாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட சிக்கன் பிரியாணியும் ஏற்றியாச்சு, சிக்கன் செட்டிநாடும் வந்தாச்சு. அவ்வளோதான், எல்லாமே கரெக்டாக ஏறிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.